அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இங்கே பல்லாவரம் சைட்டுக்கு வந்திருக்கோம். கணபதி மிஸ்திரி இருக்காங்க. ஹரிஷ் இருக்கு, அப்படி ஹரிஷ் அங்கே இருக்க அப்படி பார்த்துருக்காரு. ஃபினிஷிங் வந்துருச்சு, பில்டிங் ஃபினிஷிங் வந்துருச்சு. ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காம்பவுண்ட் வால் போயிட்டுருக்கு, அவுட்ரு ஸ்ட்ரக்சர் பட்டி வச்சுட்ருக்குறோம், உள்ள granite tiles எல்லாமே போயிட்டுருக்கு. ஃபினிஷிங் ஒர்க்கு கம்ப்ளீட் ஒர்க்கு போயிட்டுருக்கு. எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபினிஷிங் வீடியோ கேட்டுட்ருப்பீங்க. இந்த சைட்லேருந்து உங்களுக்கு இந்த வீடியோ இது பண்ணுறேன். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இப்போ நம்ம சைட்டோடைய லுக்கு, அவுட்டர் லுக்கு இப்படி தான் வந்திருக்கு. கம்ப்ளீட்டாக எலிவேஷன் முடிஞ்சிருச்சு. பட்டி ஒர்க்கு போயிட்டுருக்கு. நார்மலாக இந்த குருவு காடி வர்றதுக்கெல்லாம் நார்மல் பட்டி, எக்ஸ்டீரியர் பட்டியும், மற்ற பிளைன் ஏரியா ஃபுல்லாகவும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் பட்டியும். பக்கத்தில் போய் உங்களுக்கு காமிக்கிறேன். கலர் டிஃப்ரெண்ட் உங்களுக்கு இதிலே தெரியும். சூப்பராக வந்திருக்கு. மேஸ்திரியும் ஹரீஷும் தான் இங்கேருந்து ஃபுல்லாக இது ஃபுல்லாக எடுத்து வந்திருக்காங்க. தினேஷ் சார் வந்து வீட்டு ஓனர், அவரும் ஃபுல் சப்போர்ட் நம்மளுக்கு. அவருடைய விருப்பம் என்னவோ அது மாதிரி நம்ம இந்த வேலையை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறோம். நல்லா குருவெலாம் சூப்பராக இருக்குது. காம்பவுண்ட் வாலுக்கு வந்து பைல் போட்டு பீம் ரெடி பண்ணுறாங்க. அந்த பக்கம் பீம் ரெடியாக இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம். காம்பவுண்ட் வால் நம்ம அந்த இடத்துலேருந்து நம்ம ஒரு ரெண்டு இன்ச்சு உள்ளே வச்சுருப்போமா, ரெண்டு இன்ச்சு நம்ம இடத்துல உள்ளே வச்சு தான் பண்ணியிருக்கோம்.
ஆமாம் சார்.
ஏன்னா பூசினதுக்கப்புறம் கூட ஒரு இன்ச்சு மீறுற மாதிரி பைல் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக போட்டாச்சு. இந்த ஃப்ரண்ட் சைடு மட்டும் இன்னும் போட வேண்டியது இருக்குது. இது அந்த ஸ்ட்ரக்சர் பட்டியோட ஃபினிஷிங் இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக கோர்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபுல்லாக கிராஸ் கிராஸாக இருக்கும். இது பெயிண்டிங் பண்ணோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து நம்மளுக்கு ஒரு வாட்டர் ப்ரூஃபிங்காகவும் செயல்படும். ஒரு எக்ஸ்ட்ரா கோட்டிங் நம்மளுக்கு ஒரு சேஃப்டி, பிளாஸ்டிக்கு மேலே ஒரு சேஃப்டி பர்பஸ். இது நல்லாயிருக்கு.
ஃபுல்லாக கம்பி அடிச்சு ரெடியாக இருக்குது.
காம்பவுண்ட் வாலுக்கு பீம் ரெடி பண்ணியிருக்காங்க, பயிலுக்கு கண்ட்ரி போட்டு.
செக் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். கவர் பிளாக் வச்சுட்டேன்.
ம் லைன் பார்த்தாச்சா?
ஆ லைன் பார்த்துட்டேன் சார்.
மெஷர்மெண்ட் பார்த்தாச்சா?
அவுட்ரு நூலை கட்டி லைன் பார்த்துட்டேன்.
ம் ம்
இதே மாதிரி அவங்க வீட்டு சைடு பார்த்தீங்கன்னா சார், நம்ம வந்து சார் வந்து மூணு இன்ச்சு இடம் விட்ருங்க, நம்ம பூசி முடிச்சோன்னா அவங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு இருக்கணுன்ட்டார்.
ம் இந்த பக்கம் ஆ அப்படி தான். ம் இப்போ வந்து மூணு இன்ச்சு உள்ளே இருக்குது.
ஆமாம் ஆமாம், மூணு இன்ச்சு உள்ள இருக்குது சார்.
காம்பவுண்ட் வால் வந்து நம்ம இடத்த விட மூணு இன்ச்சு உள்ளே இருக்குது.
மூணு இன்ச்சு உள்ளே இருக்குது. நம்ம பூசி முடிச்சோன்னா அவங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு போயிடும்.
சரி,
அவர் பரவாயில்லன்ட்டார்.
அது நல்லது தான் விடுங்க. நம்ம இடம் ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு அந்தாண்ட இருக்கிறது நல்லது தான்.
நம்ம சைடு இடம் வந்து நல்லது தான் கொடுங்க, நாளைக்கு அவங்க வந்து கேள்வி கேட்கக்கூடாதுன்ட்டாரு.
சரி, ப்ளம்பிங் ஒர்க்கெல்லாம் ஃபுல்லாகவே அப்பார்ட்மெண்ட் கிளாம் போட்டு பக்காவாக இது பண்ணியிருக்கு. ஸ்டெப் கிளாம்னு சொல்லுவோம், லோக்கல் வந்து அப்பார்ட்மெண்ட் கிளாம்னு சொல்லுவாங்க. இதை காயின்ட் போடலாம் மிஸ்திரி.
ஆ ஓகே சார்.
அந்த இது கயிறு இருக்குல்ல, குப்பை இதெல்லாம் இது பண்ணி விட்டு, இதை இந்த இதெல்லாம் இருக்குது பாருங்க, பட்டி வச்சதெல்லாம் தண்ணி ஊற்றி விட்டு ஆரம்பிங்க.
ஆமாம். ஆ எடுத்து ஆ எடுத்து அதெல்லாம் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி கழுவிடுறேன்.
ஆ போடு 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 மிக்ஸ்.
நமஸ்கார் மிஸ் மிஸ்கர் மிஸ்கர்
ஹரிஷ்
ஆ ஃபஸ்ட்டு வார்னிங் காம்படி
ஹரிஷ் வாங்க. கார் பார்க்கிங் போர்ட்டிகோவில் வால் கிளாடிங் ஃபுல்லாக இந்த பேட்டர்ன் கேட்டாங்க, அதை கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்தாச்சு.
ஏ மிஷின் பங்கர்
இது சேஃப்டி கேட்டு வச்சுருக்கு டோருக்கு முன்னாடி. இந்த மாதிரி வந்து கிளாம்பு உள்ளே வச்சு காங்கிரீட் வச்சு பேக் பண்ணணும், போல்டு நட்டு போடக்கூடாது. ஃபஸ்ட்டு நாங்கள் சேஃப்டி பர்பஸ்க்கு சும்மா இந்த ஆங்கர் போல்ட்டு போட்டிருந்தோம், இதை போட்டிருந்தோம். இங்கே கூட இருக்க பாருங்க. இது வந்து நாளைக்கு கழட்டி வெளில எடுத்துடலாம். அதனால் இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஆக்சுவலாக நம்ம செய்கிற மாதிரியே செஞ்சு உள்ளே அந்த இதுலேயுமே இப்படி போகிறதுலேயும் உள்ளே டீ மாதிரி இருக்கும், காயிண்ட் வச்சு பேக் பண்ணி க்யூரிங் போயிட்டுருக்கு. அதனால தான் இந்த டைல் இன்னும் பேலன்ஸ் ஓட்டாமல் இருக்குது.
தெளிவாக சொல்லுப்பா சார் தான் இன்ஜினியர்.
கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து பார்த்துட்ருக்கோம். கிரவுண்ட் ஃப்ளோருக்கு granite ஃபுல்லாக முடிச்சாச்சு. குப்பம் போயிட்டு ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்குது. க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணோம்னா ரொம்ப அருமையாக வந்திருக்கும். நம்ம இப்போ வந்து கிச்சன் பார்க்க போகிறோம். இது டைனிங் இருக்கிற இடம். இதிலே வந்து ஒரு பேஸ் மாதிரி வச்சுருக்கு. இதில் ஏதாவது வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் டேபிள் சொன்னார், அது வருதா?
சார் ஆமாம் சார், டைனிங் டேபிள் சார் இது வரைக்கும்.
ம்,
இது வந்து அந்த சாஸ் டீ கப்பு சாஸ் எல்லாம் வைக்கிற மாதிரி
அந்த மாதிரி வச்சுக்கலான்ட்டு.
கேட்டிருக்காரு.
ஒரு ஆப்ஷனு. டைனிங் டேபிள் இங்கே ஒன்று வந்துடும் சார்.
இந்த லெப்போத்ராவே போட்டாச்சா இதில் வரல?
அவர் சொன்னோம், அவர் வந்து நான் ஸ்டெயின் வராமல் பார்த்துக்கிறேன், எனக்கு இதான் பிடிச்சிருக்கு, குப்பம் வேண்டாம்.
ம், Okay super. ம்
இதுக்கெல்லாம் வந்து கேலக்ஸி பிளாக் தான் சார் டாப்லாம்.
ஆ ஆ ஓகே. கிச்சன் மேடை வந்து கேலக்ஸி பிளாக்கு இப்படி டபுள் பீஸ் போட்டிருக்கு.
तुम काम करो भाई, काम करो, प्रॉब्लम नहीं, काम करो.
இது மேலே பீஸ் ஏதாவது போடுறீங்களா? தண்ணி
இல்லை சார்,
வேண்டான்ட்டார்
வேணான்ட்டாரா சார்?
வேண்டாம் சார்.
வேணான்ட்டார், வீட்டில் வீட்டில் வேண்டான்னுட்டாங்களாம்.
மெயின்டைன் பண்ணிக்கிறேன்ட்டாரா? சரி. இது வந்து தண்ணி ஓவர் ட்ராப்பாக இருக்கிறதுக்கு மேலே பீடிங் கொடுப்போம், அது வேணான்ட்டாங்க. வீட்டுக்காரங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அதுதான். இது வந்து கேலக்ஸி பிளாக்கு, அந்த கோல்டன் கலரில் இருக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா கில்டர் ஆகும். இப்போ ஒர்க்கிங் பிளேஸுங்கிறதெல்லாம் டஸ்ட்டாக இருக்குது. கம்ப்ளீட் பண்ணும்போது வீடியோ எடுத்தோம்னா ரொம்ப அருமையாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா உட்காந்துக்கிட்டு சமைக்கிறதுக்காக இந்த உயரம் குறைச்சி இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல உட்காந்துட்டு ஒரு சின்ன சிங்கிள் பர்னர் வச்சு சமைக்கிறதுக்கு கேட்டாங்க. இந்த ஐடியா கூட ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இது வீட்டுக்காரங்க கேட்டது கேட்டதை நாங்கள் இங்கே கொண்டு வந்திருக்கோம், அவ்வளோதான். இந்த கிரானைட்டே அப்படியே கம்ப்ளீட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இந்த டாப் அப்படியே சைடாக எடுத்துருந்தேன், அதுக்கும் டாப் கொண்டு வந்துட்டோம். இங்கே வந்து எஸ்காஸ்ட்டுக்கு இங்கே ப்ரொவிஷன் இருக்குது. சிம்னியும் வரப்போகுது, புகை ஃபுல்லாக வெளில போயிடும். நல்லா பெரிய விண்டோ, ரெண்டு விண்டோ இருக்குது கிச்சனில்.
கிரானைட்டும் போட்டாங்க.
சைடில்
இதில் இதுலேயும் போட்டிருக்கு. அதனால் வந்து நல்லா காத்தோட்டமாக இருக்கும், இப்போ பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி கிச்சனில் பார்த்தீங்கன்னா இந்த விண்டோவுக்கு பக்கத்தில் இந்த நம்ம ரெண்டு இன்ச்சு உள்ளடக்கி வச்சோம் பார்த்தீங்களா, அதுலேயும் வந்து கிரானைட்டை கொடுத்து பீடிங் மாதிரி கொடுத்து அதையும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. எல்லாமே வந்து இது வீட்டுக்காரங்களோட ஒத்துழைப்பு, அவங்களோட எதிர்பார்ப்பு, நம்ம அதை வந்து பூர்த்தி பண்ணி கொடுக்குறது எல்லாமே இதில் சேர்ந்துருக்கோம். நம்ம இது செய்யணுன்னா அதுக்காக ஒரு கூலி இருக்குது, எல்லாமே இருக்குது. இதையும் செய்யணுன்னா அவங்களும் விருப்பம் பண்ணணும், அந்த செலவு பண்ணவும் தயாராக இருக்கணும். நல்லா வந்திருக்கு, எல்லா இதுவுமே நல்லா வந்திருக்கு. இதில் வந்து ஹைலைட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த உட்காந்துக்கிட்டே சமைக்கிற மாதிரி ஒரு போர்ஷன் இதில் கொடுத்துருக்கிறது தான் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. ஹைட்டு காட்டுங்க.
சார் ரைட்டா சார்?
ஆ, கிச்சன் மேடை ஹைட்டு காட்டுங்க.
முப்பது சார்.
சிலிண்டர் வெளில தானே சொன்னார்?
முப்பது தான் சார் கேட்டார்.
சிலிண்டர் வெளில தானே சார் சொன்னார்?
ஆமாம், வெளியே சார்.
இனிமே சமைச்சாலும் வெளியே வச்சுக்கிறேன்றாரு.
ம் ஃப்ளோர் எஃப்எஃப்எல் டு எஃப்எஃப்எல் வந்து முப்பது இன்ச்சு கரெக்டாக, முப்பது அங்குலம் கரெக்டாக இது கிரானைட் முடிச்சாச்சு. எஃப்எஃப்எல்னு சொல்லுவோம். அதோடைய மேடை டாப் வந்து முப்பது இன்ச்சு வச்சுருக்கோம், சரியான அளவு இது. இது வந்து பதினஞ்சு இன்ச்சு பாதி, அதில் பாதியாக வச்சுருக்கு. சூப்பர். ம்
டேபிள்
tiles ஃபுல்லாக போட்டாச்சு, ஃபுல் ஹைட்டு சீலிங் ஹைட்டுக்கு போட்டாச்சு, நல்லாயிருக்கு.
நீங்கள் வந்து கிரே கலர் கேட்டிருக்காரு சார். இதுக்கும் வாஷ் ஏரியாவுக்கும் இதே கிரே வந்து உள்ள ஃபுல்லாக கீழே பாட்டத்துலேயும் டைல் போடுது சார்.
ம் ம் ஓகே ஓகே. ம்
டேம்ப்னஸ்லாம் வரும், ஃபுல்லாகவே போட்டுறேன் அப்படின்னு போடுறாரு சார்.
சரி. இது வந்து நம்மளுக்கு வாஷ் ஏரியா இல்லையா? இது ஒரு மூணு அங்குலம் இறக்கி வருமா?
ஆமாம், இதே இதே கலர். ஆமாம் சார், இதோ இங்கே பைப் இருக்குங்க சார்.
ம் ம் ஓகே.
இந்த பைப் இருக்குது, அதுக்கு தான் இதை விட்டுருக்கு சார்.
ம்
கீழே ரெண்டரை அங்குலம் அவங்க இறக்குறேன்னாங்க. இறக்கி ஸ்லோப் கொடுத்து இந்த சேம் கலர் உள்ளே ஃபுல்லாகவே மூணு சைடும் ஆளுக்கு தெரியக்கூடாது.
ஃபுல்லாக மூணு சைடும். ம் சரி. இது டைனிங் போர்ஷன். இங்கே ஒரு ஷோகேஸ் மாதிரி கொடுத்துருக்கோம். அதில் லைட்டு எல்லாமே ப்ரொவிஷன் கொடுத்துருக்கு. இந்த பக்கம் வந்தோம்னா இது காமன் பாத்ரூமு. காமன் பாத்ரூம்லேயும் உள்ளே வந்து சோ சோப்பு வைக்கிறதுக்கெல்லாம் உள்ளடக்கியே நம்ம வச்சுருக்கோம். ஏற்கனவே நம்ம ஜெயங்கொண்டம் சைட்லலாம் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி உள்ளடக்கி வச்சு அதுலேயும் உள்ள டைல்ஸ் எல்லாம் வந்துடும். ரொம்ப அருமையாக இருக்குது. டைலும் நல்லா சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. எல்லா பாத்ரூம்லேயுமே எஸ்காஸ்ட்டுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். லூவர் வந்து கண்ணாடி லூவர் வந்து நம்ம மரத்துலேயே காடி எடுத்து போட்டிருக்கு, சேஃப்டி கிரில் போட்டு. கண்ணாடி வந்து போட்டோம்னா ஏர் சர்க்குலேஷன் மட்டும் இருக்கும், விசிபிள் இருக்காது. இங்கே தான் ஜன்னல் தட்டி எல்லாமே குமிச்சு வச்சுருக்காங்க. இது வந்து கெஸ்ட்டு பெட்ரூமு. பட்டி ரெண்டாவது கோட்டு வலிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே கம்ப்ளீட்டாகவே ரெண்டு கோட்டு பட்டி வச்சு ப்ராப்பராக தேய்ச்சி லைட் வச்சு அலைன்மெண்ட் பார்த்து அதுக்கப்புறம் வந்து ப்ரைமர் போட்டு கொடுத்துட்ருக்குறாங்க. மரத்துக்கும் இது மாதிரி பக்காவாக தேய்ச்சிட்டு பட்டி வச்சு ரெடி பண்ணணும். கிரில்லுக்கும் வந்து ப்ரைமர் போட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே கலர் பண்ணணும்.
கார்பெண்டர்
எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு ஒயரிங் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. ப்ரைமர் போட்டு கொடுத்தப்பறம் சுவிட்ச் ஷீட் மாட்டணும். கார்பெண்டர் ஒர்க்கு வந்து கீழ் தச்சு சரி பார்த்து கொடுத்துருக்காங்க.
சேரை பார்த்து எடுத்துட்டாங்க.
அதான் சேரை பார்த்து எடுத்துருக்காங்க. கண்ணாடி வந்தவுடனே தைக்கணும்.
ஆமாம் சார், இன்றைக்கி அவர் லீவு, அதனால் இந்த ரூமை கம்ப்ளீட் பண்ணிடுறாங்க.
ஓகே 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 இது ரொம்ப அருமையாக இருக்குது.
டாப் வியூ இன்னும் நல்லா இருக்கும்.
அதான் அதான் இங்கேருந்து பார்த்தோம்னால மேலே வரைக்கும் சேம் அப்படியே அடுத்த ஃப்ளோர் ஓப்பன் கொடுத்து மொட்டை மாடியிலேருந்து ஏர் ஃப்ளோ வர மாதிரி பண்ணியிருக்கு. சேஃப்டி பர்பஸும் அதில் மெயின்டைன் பண்ணியிருக்கோம். படிக்கட்டு ஃபுல்லாகவே டபுள் பீஸ் போட்டு அதில் போத்திரா நம்ம அன்றைக்கி எடுத்திருந்தோம், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஃபினிஷிங் அழுக்காக இருக்குது, தொடச்சோம்னா சூப்பராக இருக்கும். இந்த ஏரியாவில் ஒரு வால்டைல் ஒன்று கொடுத்துருக்காங்க.
சார்
இதெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு.
படிக்கட்டா சார் செம்ம ஹைலைட்டாக இருக்கும். எல்லாம் ஒரே அளவு.
ஆமாம் ஆமாம், நம்ம அப்படி தானே மார்க் பண்ணி பண்ணோம். அப்புறம்
ஆமாம் சார்.
அவங்க பஃபிங் வந்து வேலை முடிச்சுட்டு தான் பண்ணுவாங்க.
ஆ
பண்ணிட்டு பண்ணிட்டு பரவாயில்ல. ஆமாம்,
க்ளீனாக வராது.
ம் ஃபினிஷிங் வீடியோ எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே சார்.
இது மாஸ்டர் பெட்ரூமு ஃபுல்லாக ஜாமான் இங்கே இருக்குது, டைல்ஸு இங்கே இருக்குது. எல்லா ரூமுக்குமே ரெண்டு ரெண்டு செட்டு ஜன்னல் நாங்கள் கொடுத்துருக்கோம். கிராஸ் வென்டிலேஷன் நல்லா இருக்கட்டும்ட்டு. இப்போ பாருங்க நல்லா ப்ரைட்டாக இருக்கும் ரூமு. லைட் எதுவுமே இது பண்ண கிடையாது. அட்டாச்சு பாத்ரூமு லெஜ்ஜி வால் மாதிரி கொடுத்து கிளாஸ் செட் இங்கே கொடுத்துட்றோம். ஷவர் ஏரியா அந்த பக்கம் கொடுத்துட்றோம். அப்போ வந்து வெட்டு ட்ரை தனித்தனியாக பிரிச்சிடறோம். அங்கேயுமே நம்ம ஷவர் ஏரியாவில் வந்து சோப்பு எல்லாம் வைக்கிறதுக்கு வால்லையே உள்ளடக்கி வச்சுட்டோம். அப்போ இடத்த நமக்கு கிடைக்காது, ப்ரொஜெக்ஷன் ஆகி நிற்காது. பாத்ரூம் எல்லாமே பார்த்திங்கன்னா பத்தடி ரூஃப் வெயிட்டு கொட்டியாச்சு. டிசைன்ஸ் எல்லாமே வீட்டு ஓனர் என்ன முடிவு பண்ணி கேட்குறாங்களோ அதுதான். அதை நம்ம வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுக்கணும். அதுதான் பண்ணிகிட்ருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர் அவ்வளோதான். ஃபஸ்ட் ஃப்ளோர் போகலாம். படிக்கட்டு எல்லாமே ஒரே மாதிரி அளவு, ஒரே மாதிரி உயரம், ஒரே மாதிரி அகலம், எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. ஏன்னா நம்ம மார்க் பண்ணி பண்ணதை அப்படியே எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த படிக்கட்டோடைய ஆப்போசிட்டில் இந்த விண்டோ, பெரிய விண்டோ கொடுத்து இதுலேயும் வால் டைல் ஃபுல்லாக இந்த டெல்லி ஹேண்ட் டைல்ஸ் இருக்கும், அந்த மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஒர்க்கு முடிச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று பண்ணுறோம், சூப்பராக இருக்கும். இந்த போர்ஷன் பாருங்கள், கீழே வந்து பார்த்தோம்ல, இதில் வந்து மரத்தில் இல்லை எஸ்எஸ்ல கைப்பிடி போடலான்ட்டு இதை கொஞ்சம் எலிவேட் பண்ணியிருக்கோம். ஏன்னா நாளைக்கு வாஷ் பண்ணுறோம், தண்ணி கிண்ணி ஊற்றுது, மேலே சிந்தாமல் இருக்கிறதுக்காக இதை கொஞ்சம் எலிவேட் பண்ணி நாலஞ்சு எலிவேட் பண்ணி அது மேலே ஒரே மாதிரி நாலு பக்கமும் ஒரே மாதிரியான பெட் பில்டிங் வர மாதிரி பண்ணியிருக்கோம். இது த்ரீ not four அடிச்சிங்களா?
இன்னும் அடிக்கல சார், க்ளீன் பண்ணி வச்சுக்கல சார்.
க்ளீன் மட்டும் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், ஃபுல்லாக பஃபிங் போட்டு க்ளீன் பண்ணி
தண்ணி ஊற்றி
ம்
அதை தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணியிருக்கேன் சார்.
காய விட்டு இந்த சாரத்தை இந்த இந்த பைப் ஓட்டெல்லாம் இன்றைக்கி மூடினாங்க, நாளைக்கு பண்ணுங்க.
சரி. ஓ மேலே மட்டும் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, மேலே இதுக்கு மட்டும் தான் பண்ணிருக்கேன் சார்.
அந்த டாப் மட்டும் தான் சார்.
டாப் மட்டும் தான் பண்ணியிருக்கேன்.
அது மட்டும் பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஓ
அது இப்போ டைல்ஸ் போட்டுட்டு இருக்காங்க சார். போன இடத்துல அதையும் பார்க்கலாம்,
இன்னைக்கு கெமிக்கல் இன்னைக்கு தான் அஞ்சு கேன் வந்து.
சரி சரி சரி.
அதை போய் பார்க்கலாம் sir.
Plaster Paris second quality வாங்கி தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றியாச்சு. பேப்பர் நியூஸ் பேப்பர் போட்டு ஃப்ளோர் கார்டு மாதிரி இருக்கும். அந்த ஃப்ளோர் வந்து சேஃப்டி பர்பஸ்க்கு நிறைய வேலை நடந்துகிட்ருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர் ஊற்றலை, ஃபஸ்ட் ஃப்ளோர் ஊற்றி கம்ப்ளீட்டாக இது பண்ணி வச்சுட்டோம். இங்கே வந்து மேலே வந்து பால்கனி நல்லா சூப்பராக இருக்குது. இதில் வந்து டோரு வருது. பால்கனிலையுமே இந்த கிரானைட்டு ரெண்டு பக்கமும் கிரானைட்டு டபுள் பீஸ்லாம் போட்டு நீட்டாக எடுத்து வந்திருக்கோம். இந்த ரூமை பொறுத்த வரைக்கும் பால்கனி இருக்கிறதால ஒரு விண்டோ, எல்லாமே மூணு தட்டி இரு விண்டோ தான் கொடுத்துருக்கு. இந்த ரூம் நல்லா வெளிச்சமாக சூப்பராக இருக்குது. இந்த பாத்ரூமில் வந்து லெஜ்ஜி வால் இப்படி கொடுத்து அந்த பக்கம் இந்த ஷவர் ஏரியா கொடுத்து பிரிச்சிருக்கோம். இது ஒரு டைலாக கீழே முடிச்சிட்டு வரணுமா?
இல்லை சார், நான் நாளைக்கு எட்டு வராங்க சார் மேலே.
ம் சுவிட்சு சீட்டுமா முறுக்கிட்டு இருக்காங்களா?
தம்பி போகுதே
ஆ சுவிட்ச் மட்டும் காட்டுங்க.
லெக்ராண்டு மைரிஸ் தானே? கிரே மைரிஸ் கிரே மைரிஸ் நல்லாயிருக்கும். மயிலிங் பார்க்குறதுக்கு குட்டி குட்டியாக இருக்கும் சுவிட்சு. மைரிஸ் நல்லாயிருக்கும், போர்டும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுதான் நம்ம மேக்ஸிமம் ரெக்கமெண்ட் பண்ணுறது லெக்ராண்டு மைரிஸ் தான் நம்ம வந்து மேக்ஸிமம் ரெக்கமெண்ட் சைட்டு உள்ள நம்ம நம்ம சைட்டு உள்ளயுமே நம்ம போடுறது அதுதான். இல்லை இந்த விண்டோ பேக் பண்ணிருக்காங்களா?
ஆ ஆமாம் சார்.
இந்த பக்கம் எலிவேஷன் முடிஞ்சிச்சு. இந்த பக்கம் இருக்கிற வேலைகளை பார்த்துட்டு சார ஓட்டையை உடைச்சிட்டு வந்துட்டு இருக்கேன். இதெல்லாம் ஃப்ளோரிங் முடிஞ்சுது. பிஓபி தான் ஊற்றிருக்கு கம்ப்ளீட்டாக. இது ஃப்ளோரிங் முடிஞ்சா அரிசி?
ஆமாம் சார், த்ரீ not one போட்டு தரை போட்டு ஃபினிஷ் பண்ணி தண்ணி ஊற்றி நிப்பாட்டியிருக்கு சார்.
ம் கொடுத்துருக்கீங்க, ஊற்றுருக்கீங்க.
ஜல்லி போட இது ஸ்கெட்டிங் இதுலேருந்து ரெண்டு இன்ச்சு கீழே கேட்டார் சார்.
ஃபுல்லாக தரப்படாது சார். இது
அதுக்கு லெவல் பிடிச்சி நாலு இன்ச்சு ஸ்கெட்டிங்க்காக.
இல்லை தண்ணி வெளில போகிறதுக்கு இது
இல்லை, இதில் தனி படாது சார்.
இல்லை மேஸ்திரி, மழை தண்ணி போகிறதுக்கு அங்கே
அது இப்போ அது நான் மேலே வைக்கிறேன் சார். இங்கே
மேலே வச்சுருங்களா?
சார்.
சரி ம் சரி சரி.
ஆ மேலே கட் பண்ணிட்டேன் சார். அதை
இது ஹாலே சூப்பராக வந்திருக்கு மேலல்ல.
ம் ஆமாம் சார். விண்டோ அவர் கேட்ட மாதிரியே
ஆமாம் ஆமாம் ஆமாம். கீழேயும் இப்படி தானே பண்ணியிருக்கோம், வீடியோவில் காட்டல. ம்
ஒரே ஒரு இன்ச்சு மட்டும் இது கூட்டி அது பெருசு அகலத்தில்.
ம் சூப்பராக இருக்குது. இதுதான் நம்ம அன்றைக்கி சொன்னோம் இல்லையா, கிரானைட்டு லெப்போத்திராவே கொடுத்தாச்சு.
ஆமாங்க சார்.
வாலில் வாலு ஃப்ளோரு ரெண்டுமே லெப்போத்திரா கொடுத்தாச்சு மூணு பக்கமும். சீலிங் மட்டும் பட்டி. சீலிங்கில் மட்டும் ஏதாவது உட்டன் ஃப்ரேம் மாதிரி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. மேலே லைட்லாம் கொடுத்து அது மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆமாம் சார்.
இது சூப்பராக இருக்குது. இதில் ஏதாவது பலகைகளாக போட்டு வைங்க, யாராவது மேலே பார்த்துட்டே உள்ளே போயிட போகிறாங்க. பலகை ஏதாவது இருந்ததுன்னா சும்மா ரெண்டு பலகை போட்டு
இல்லை இது இன்னைக்கு இது சைடு இன்னைக்கு டச்சப் பண்ணு சார். அதனால ஆ மூடி தான் இருக்குது எப்பவுமே.
அப்படியா? மேலே போமா? அப்படியே இது கீழே இருந்து அப்படியே ஒரே மாதிரி இருந்தது, எல்லா வால்லையும் ஒரே மாதிரி இல்லையா?
ஆமாம் சார். நம்ம த ஆமாம் ஆமாம், அது ஃபுல்லாகவே ஒரே ஸ்ட்ரெச்சாக அது மொராக்கி டைல்னு சொல்லி வாங்கி கொடுத்தாரு.
அதான் அதான்.
ஜாயிண்ட் தெரியாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக இது மாதிரி செலக்ட் பண்ணாரு.
ம் நல்லாயிருக்கு. இதே டெல்லி ஹேண்ட்மேட் டைல்ஸும் இப்படி தான் இருக்கும்.
ஆ ஓகே சார்.
கையாலே பண்ணுற டைல் இருக்குது.
ஓ ஓகே.
ரேட்டு நல்லா கூட வரும். நம்ம ஆத்தங்குடி டைல்ஸ்ன்னு சொல்கிறோம்ல ஹேண்ட்மேடு, அதே மாதிரி டெல்லி டைல்ஸும் இந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஆமாம் சார். ஆமாங்க.
ஆனால் இது டெல்லி டைல் கிடையாது, பார்க்குறதுக்கு அந்த மாதிரி இருக்குது.
ஆ காட்டன் மாதிரி போட்டு அந்த மாதிரி இருக்கு. சோலார்.
இது சோலாருடைய கண்ட்ரோல் வைக்கிறதுக்கு, பம்ப் ரூம் வைக்கிறதுக்கு, ப்ரெஷர் பம்ப் வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரூம் ஒன்று கொடுத்துருவோம். ஹெட் ரூம் பக்கத்துலேயே. மேலே ஃபுல்லாகவும் க்ளீன் பண்ணியாச்சு. அன்றைக்கி பார்த்துருப்பீங்க ஒரு மாதிரி இருந்திருக்கும். இன்னுமே கொஞ்சம் சிப் பண்ணி எடுக்கலாம் போல இருக்கே.
ஆ எடுத்துறேன் சார்.
இதெல்லாம் எடுக்கலாம் இன்னும் கொஞ்சம்.
சரி ஓகே சார். ஃபுல்லாக ஜாலி இது இருக்கேன் சார்.
ம் இந்த ஜாலி அங்கேருந்தே பார்த்தா நல்லா இருக்குது. வெளிலேருந்து பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஜாலியும் இருக்குது. எலிவேஷனே ஃபுல்லாக குறுக்கு அடியும் ஜாலியும் தான்.
ஆமாம்,
சூப்பராக இருக்குல்ல?
ஆமாம் சார்.
இது ஃபஸ்ட்டு இது பண்ணார். அப்புறமா இது வேண்டாம் பூ மாதிரியே இருக்கட்டும்னு அது இதில்
ஓகே ஓகே. இதை கேட்டுங்க, திருப்பி கேட்டுங்க. இந்த மாதிரி. ஓ
இது ஒரே மாதிரி இல்லாததுனால எப்படி எடுக்கனாலும் கன்ஃபியூஸ் ஆகும்ட்டு இது மாதிரி
இது ஓகே, இது நல்லா இருக்குது. ம்
எல்லாமே அந்த செயின் கோபின் பேஸ்ட் போட்டு தான் சார் ஒட்டியிருக்கு எல்லாமே சார்.
எல்லாமே. ம் மேலே டைல் ஒட்டிகிட்டு இருக்கா?
और भाई तो नीचे नीचे लो। दोनों भाई।
கூல் ரூஃப் ஒட்டிகிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு டெரஸு ஹெட்ரூமோட இது ஒட்டிகிட்டு இருக்கோம். ஏன்னா தண்ணி தொட்டிலாம் இங்கே வைக்க போகிறோம். அதனால் ஸ்பேசர் எல்லாமே ரிமூவ் பண்ணணும் நாளைக்கு, ஓகேவா? ஸ்பேசர் அமுத்தி விட்றாதீங்க. ஸ்பேசர் பூரா நிற்காது நிற்காது. ம் அஞ்சு எம்எம் மகரிஷே.
ஆமாங்க சார்.
ஓகே. மொட்டை மாடியில் வந்து டைல்ஸு போடும்போது அஞ்சு எம்எம், மூணுலேருந்து அஞ்சு எம்எம் ஆறு எம்எம் கூட கொடுக்கலாம். ஸ்பேசர் கொடுக்குறது ரொம்ப நல்லது. ஹீட்னால டைல் கொஞ்சம் விரிவடையும் போது ஒன்றோட ஒன்று முட்டி தூக்கிடும். தூக்கிடுச்சுன்னா ஏர் உள்ளே போயிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக டைலுமே தூக்கிடும். மொட்டை மாடி டைல் மட்டும் ஸ்பேசர் இல்லாமல் ப்ரொவைட் பண்ணக்கூடாது. வாட்டர் ப்ரூஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கணும். தர கலவு ஒன்று is to five இல்லைனா ஒன்று is to six பயன்படுத்தணும். சிமெண்ட் பால் ஊற்றி இந்த மாதிரி டைல் பக்காவாக தட்டணும். வாட்டம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கணும். ரெயின் வாட்டர் பைப் வச்சுட்டு தண்ணி ஃபுல்லாக அங்கே வடிகிற மாதிரி பண்ணியிருக்கணும். ஸ்பேசர் கண்டிப்பாக ப்ரொவைட் பண்ணணும். நாளைக்கு ஸ்பேசர் எடுத்துகிட்டு எப்பாக்சி க்ரௌட்டிங் பண்ணணும் அந்த ஜாயிண்ட் எல்லாத்துக்கும். இதான் நம்ம இந்த மொட்டை மாடி டைலில் பின்பற்றக்கூடிய விஷயம். இது எல்லாத்தையும் பண்ணோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம இதில் ஏதாவது ஒரு இதை விட்டோம்னா நம்மளுக்கு நாளைக்கு பாட்டம் சரியாக கொடுக்காம விட்டோம்னா தண்ணி வடியாமல் இருக்கலாம். இதை வந்து நம்ம ஸ்பேசர் சரியாக இது பண்ணாமல் விட்டோம்னா நாளைக்கு டைல் தூக்கிடலாம். இந்த மாதிரிலாம் வரும். இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். இதுலேருந்து அடுத்தடுத்த இது கீழே பண்ண போகிறாங்க.
செராமிக் தான் இது.
ஆமாம் sir.
அதான் ம் ஜான்சனில் வருது.
Seven point five mm. ஆமாம் சார்.
இது செராமிக் பாடி. இதில் ஃபுல் வெட்ரிஃபைடு பாடியும் வருது, ஃபுல் பாடியும் வருது. அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு வரும். இது ஒயிட்டில் வந்து ப்ளூ செக்குடு வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்தாங்க, இதை வச்சுக்கோங்க, உடஞ்சிருப்போம்.
Okay sir.
வேறு ஏதாவது டவுட் இருக்கா
இப்போயா சார்?
உங்களுக்கு? ஏதாவது டவுட் இருக்கா?
இல்லை எனக்கு.
வேறு ஒன்றும் டவுட் இல்லை. இது மழை தண்ணி பைப்பு.
ஆமாம் சார், அது ஒரே சிங்கிள் ஸ்லோப் சார். அது டபுளாக வேண்டாம், ஒரே பக்கமாக வரட்டும்னு கேட்குறேன்.
ம்
டைரெக்டாக ரெயின் வாட்டருக்கு போகுது, அதனால சார்.
கொடுக்கணுன்ட்டாரா? ஓகே ஓகே, அதனால் சரி. ஆனால் இங்கேருந்து இவ்வளோ தூரத்துக்கு ஹைட்டு தூக்குற மாதிரி இருக்கும்.
ஆ அதான் சார், ஒரு நாலு இன்ச்சு வச்சுக்கலாமா சார்?
இல்லை, இங்கேருந்து பத்தடிக்கு ஒரு இன்ச்சு.
ஆ பத்து அடிக்கு ஒரு இன்ச்சு. Okay
இதுலேருந்து டேப் அளந்து பார்த்துருங்க.
okay sir.
பத்தடிக்கு ஒரு இன்ச்சு வச்சு அங்கே வச்சுருங்க.
Okay sir. மேலே வந்து இப்போது ரெண்டரை இன்ச்சு வச்சுருக்கு சார்.
ம் எப்போவுமே தண்ணி வாட்டம் வந்து பத்தடிக்கு ஒரு இன்ச்சு மினிமம்.
ஆமாம் சார்.
கம்மி சின்ன ஏரியா வந்தால் பத்தடிக்கு ஒன்றரை இன்ச்சு கூட வைக்கலாம். இந்த இப்படி பக்கமாக இருக்குது வாட்டம் பிரச்சனை, பத்தடி தான் இருக்குன்னா ஒன்றரை இன்ச்சு கூட தூக்கலாம்.
புரியுது சார்.
ஆனால் இது மாதிரி முப்பது நாற்பது அடி போகும்போது பத்தடிக்கு ஒரு இன்ச்சுங்கிறத மெயின்டைன் பண்ணிடணும். பத்தடிக்கு அரை இன்ச்செல்லாம் வச்சிங்கன்னா தண்ணி வெளியாது. ஒரு இன்ச்சு கண்டிப்பாக கொடுத்துடணும்.
எல்லாமே மழை தண்ணி கீழே உள்ளே விடுற மாதிரி இருக்கு.
மழை தண்ணி ஃபுல்லாக சம்புக்கு போயிடுற மாதிரி கம்ப்ளீட்டாக.
ஆமாம் சார். இதுவுமே நீங்கள் அந்த கீழே இறக்கி கேட்டிங்களா, அது மாதிரி பண்ணியிருக்காங்க சார்.
ம் என்னது?
இந்த பக்கம் டவுன் ஆகும், இந்த பக்கம் டாப் பேரப்பெட் டாப் கேட்டிங்களே சார், எல்லா தண்ணியும் உள்ளே விடுறாங்க
ஆமாம் ஆமாம், ஆ உள்ளே விழுற மாதிரி அதான் பார்த்தா தெரியுது.
அங்கே. அது
பேரப்பட்டு வலை எப்போவுமே வந்து இந்த முனை கொஞ்சம் கலைஞ்சி உயரமாகவும் இந்த முனை கலைஞ்சி டவுனாகவும் இருக்கணும். மழை தண்ணி வந்து மேலே தண்ணி நிற்கக்கூடாது. அதுமாதிரி வெளிப்பக்கம் ஒழுகாமல் உள் பக்கமாக வழிகிற மாதிரி வைக்கணும். அதை வந்து சொல்லியிருந்தோம், அதையும் கரெக்டாக பண்ணியிருக்காங்க எல்லா பக்கமும். நல்லாயிருக்கு, எல்லாமே நல்லாயிருக்கு. பார்த்து குயிக்காக எல்லாத்தையும் நல்லா முடிங்க. விண்டோ வைக்கலாம். ஆ
அதான் tiles work மாதிரி தான் சார்.
அது எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு கைப்பிடிலாம் போட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பாக சார்.
இது வந்து அகலம் மூன்றரை மூன்றரை அடி தானே?
ஆமாம் சார், ஏழு அடி மட்டும்.
ஏழு அடி சூப்பராக இருக்குது. இதுக்குமே இந்த கிரானைட்டு கேலக்ஸி பிளாக் மீந்ததெல்லாம் இதை தானே சொன்னீங்க?
அதுதான் சார், அதுதான் கட் கட்டாக வரும். நம்ம கட் கட்டாக வரும்.
ஓகே, அது பரவாயில்ல, போட சொல்லிடுங்க, பரவாயில்ல.
பரவாயில்ல.
கீழே போட்டிருக்கோம் சார். இது
ஆ அது மாதிரி போட்டுருங்க, நல்லாயிருக்கும்.
நான் கீழேயும் மேலேயும் கட் போடலை, சைடில் மட்டும் கட் பண்ணிக்கிறோம்.
ம் ஓகே ஓகே.
ஒன்று தான் சார் சைடு க்ளீன் பண்ண சார் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக.
ஆ முடிக்கிட்டேன், க்ளீன் பண்ணிப்போம்.
வந்து க்ளீன் பண்ணிட்டு.
முடிக்கிட்டேன், க்ளீன் பண்ணிக்கலாம்.
आप वाटर नीचे को दिख रहा फ्रेम।
இதோ கீழே ஒட்டிட்டு இருக்காங்க பாருங்க.
तो जहाँ जहाँ तक है वहाँ तक लगा।
ஜாயின் பண்ணி.
तो सेम लगा।
यहाँ तक जितना हाइट जहाँ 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 ये है ना
मेरे को उससे कोई मतलब नहीं है।
ஒவ்வொரு வேலையுமே பார்த்து பார்த்து நுணுக்கமாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
रहेगा ना वो टाइल
இப்போ இந்த வால் டைல் ஒட்டிட்டு இந்த ரெண்டு இன்ச்சு பிஞ்சில் வந்து இந்த ரெண்டு இன்ச்சுக்கும் பிளாக் எலக்ஸி போட்டு ஒட்டிகிட்டு இருக்குது.
अब आती विचार
இந்த கார்னர் எப்படி அழகாக கட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒரு நிமிஷம். இந்த கார்னர் வந்து நம்மளுக்கு வந்து ஷார்ப்பாக அந்த ரெண்டும் சேர்றதுக்காக இதை வந்து இது மாதிரி ஸ்ட்ரைட்டாக வெட்டி இப்படி தான் காடியை சேர்க்கணும். மரத்தில் எப்படி சேர்ப்போமோ அந்த மாதிரி தான். அப்போ தான் இந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங் கிடைக்கும். ஒரே மாதிரி பார்க்குறதுக்கு வெளிலேருந்து பார்த்தா இப்படி தெரியும். இதோடைய வேலை எப்படின்னாக்கா இந்த மாதிரி தான் செய்யணும். மரத்தில் செய்யும்போது இது மாதிரி தான் நம்ம காடி எடுத்து பண்ணுவோம் கிராஸ் கொடிக்கு. அதே மாதிரி தான் கல்லுலையும் கிராஸ் கொடி எடுத்து பண்ணியிருக்காங்க. அப்போ தான் இது இதில் உட்காந்து இந்த காடி அதோட காடியோட உட்காரும். இந்த பீஸ் எங்கே இருக்குது? ஆப்போசிட் பீஸு,
सॉरी सर केला भैया छोटा पीस लगा कांतरा वाला पीस लगा,
இந்த பீஸு
Side side piece.
हाँ कांतरा वाला पीस लगा,
இன்னும் வெட்டலையா?
ஆ, வெட்டல சார்.
ஓகே ஓகே, இதையும் மார்க் பண்ணி இதையும் வெட்டணும்ல.
ஆமாம், வெட்டிடுவார்.
ம்
இந்த பக்கம் காமிச்சிருக்கு பாருங்க சார்.
ஓகே ஓகே ம் ஃபுல் நோசிங் பண்ணி நீட்டாக வெளில இழுத்து வச்சு ஒட்டிகிட்ருக்கோம். சூப்பராக இருக்குது. சரி ஒட்டுங்க.
हटा दो।
ஆ ஒரு ஒரு வீடியோ இருக்கு சார். இருக்கா?
வாங்க, இங்கே வாங்க.
இப்படியா இப்படியாங்க அவர் கூட வந்து பார்த்தது.
இவர் தான் இவர் தான் கிரானைட் இன்சார்ஜ். இங்கே கிரானைட்டு டைல்ஸு ரெண்டுமே இவங்க தான் பார்த்துக்கிறாங்க. சூப்பராக பண்ணியிருக்கீங்க, நல்லாயிருக்கு. நல்லா பண்ணி கொடுங்க.
Thank you thank you.
உங்கள் பேர்?
Santosh.
Santhosh. எந்த ஊர்?
Santosh ஊர் ராஜஸ்தான்.
எந்த ஊர்? ராஜஸ்தான். இங்கே எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க?
இங்கே மூணு வருஷம் ஆயிடுச்சு சார்.
மூணு வருஷம் ஆச்சு. சூப்பராக இருக்குது.
Thank you.
Finishing work போயிட்டுருக்கு. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேஸ்திரியும் சரி, ஹரீஷும் சரி, வீட்டுக்காரரும் சரி, நல்ல சப்போர்ட்டு, நல்ல ஒரு கோஆர்டினேஷனு, நம்மளோட ஒரு ஒருங்கிணைஞ்சு இந்த வேலையை வந்து சூப்பராக எடுத்துகிட்டு இருந்திருக்கோம். ஃபினிஷிங் சூப்பராக வந்திருக்கு. க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் வேலைகளை முடிச்சுட்டு க்ளீன் பண்ணிட்டு இங்கேருந்து தனித்தனியாக வீடியோ, கிச்சன் எப்படி இருக்குது, பாத்ரூம் எப்படி பண்ணியிருக்கோம், அது மாதிரி பெயிண்டிங் எப்படி இருக்குது, கிரானைட்டு tiles எப்படி இருக்குது அப்படிங்கிறத தனித்தனியாக பிரித்து உங்களுக்கு வீடியோஸு அதில் தகவல்களோட கொடுக்கலான்னு இருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு கொடுக்குற, சப்போர்ட் பண்ணுற என்னுடைய டீமுக்கு வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் நல்லவருடைய சந்திப்பு. நன்றி, வணக்கம்.